நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் பருப்பு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பு சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக இந்த வீடியோ பதிவின் மூலம் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இயற்கையில் விளைகின்ற பல பருப்பு வகைகள் எல்லாமே உடல்நலத்திற்கு தேவையான பல சத்துக்களை கொண்டவை தான். அந்த வகையில் எல்லோரும் உண்ணக்கூடிய பாதாம் பருப்பில் எண்ணிலடங்கா பல சத்துக்கள் உள்ளது. பாதாம் பருப்பை உண்ணுவதால் ஒருவருக்கொருவர் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இரத்தத்தில் உடலில் ஓடும் இரத்தம் சீரான முறையில் இருக்க இரத்தத்தில் சரியான விதத்தில் அனைத்து சத்துக்களும் இருக்க வேண்டும். இரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு அணுக்கள் பெருக்கம் சக்தி பாதாம் பருப்புக்கு மிக அதிகமாக உள்ளது. அது மட்டும் இன்றும் பல ஆண்டுகளும் ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு அவதியுறுகின்றனர். பாதாம் பருப்புகளை தினமும் சாப்பிட்டு வரும் ஆண்களுக்கு நரம்புகள் வலுவடையும். அது மட்டும் இல்லாமல் உயிரணுக்கள் அதிகரித்து மலட்டுத்தன்மை மற்றும் ஆண்மை குறைவு குறைபாடுகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் அதிகம் ஏற்படுகிறது. இதனை தடுக்க பாதாம் பருப்புகளில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கெட்ட கொழுப்பு சத்துக்கள் இல்லை. எனவே இப்பருப்புகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதய நோய்கள் ஏற்பட வாய்ப்பு குறைவாக தான் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்திற்கு ஒவ்வாத உணவுகளும் நார் சத்து குறைவாக உள்ள உணவுகளையும் அதிகம் உண்பதால் மலச்சிக்கல் போன்றவை ஏற்படுகிறது. பாதாம் பருப்புகளில் உணவை செரிக்கும் வேதிப்பொருட்கள் அதிகம் உள்ளன. ஆகையால் அவற்றை அதிகம் உண்பவர்களுக்கு குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளும் நீங்கும். தோலில் இதனுடைய பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து காக்கும் கவசமாக மேற்புற தோல் செயல்படுகிறது. பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை, புத்துணர்வு பெற செய்யும் ரசாயனங்கள் அதிகமாக அதில் உள்ளது. இது தோலுக்கு அதிக பளபளப்பை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் பாதாம் பருப்பில் அதிக அளவு புரதம் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் நிறைந்து இருப்பதால் இதை அதிக அளவில் உண்பவர்களுக்கு உடலில் உள்ள எலும்புகள், நரம்புகள் மற்றும் தசைகள் வலுப்பெற்று உடலுக்கு அதிக அளவு ஆற்றலை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவு உள்ளதால் பாதாம் பருப்புகளை தொடர்ந்து உண்டு வருபவர்களுக்கு தலைமுடி உதிர்தல் குறைபாடு நீங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனைகளும் போக்குகிறது.
பெண்களுக்கு பேறு காலத்தில் சத்து நிறைந்த உணவுகள் கொடுக்க வேண்டி உள்ளது. பாதாம் பருப்புகளை கருவுற்றிருக்கும் பெண்கள் சரியான விகிதத்தில் உட்கொண்டு வருவது அவர்களுக்கும் அவர்கள் வயிற்றில் வளரும் கருவுகளுக்கும் நன்மை அளிக்கும் வகையில் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வேதிப்பொருட்கள் இரத்தத்தில் ஏற்கனவே அதிகமாக உள்ளது. பாதாம் பருப்புகளை அதிகம் உண்பதால் அதில் இருக்கும் சத்துக்கள் இரத்தத்தில் இருக்கும் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரித்து ஜுரம், வைரஸ் போன்ற தொற்று நோய்களிலிருந்து நம்மை காக்கிறது. பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லாததால் உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் பட்டினி கிடப்பதை தவிர்த்து உணவிற்கிடையே சில பாதாம் பருப்புகளை உண்பதால் உடல் எடை ஏறாமல் கட்டுக்குள் இருக்கும். பாதாம் பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த உலர் பழமாகும். இது ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாதாமில் சத்துக்கள் நிறைந்திருப்பது போலவே ஆரோக்கியமானதும் கூட. வைட்டமின் இ, மெக்னீசியம், ரிபோஃப்ளேவின், தாமிரம், இரும்பு, பொட்டாசியம், துத்தநாகம், வைட்டமின் பி, நியாசின், தயமின் மற்றும் போலேட் போன்ற கூறுகள் பாதாமில் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒருவர் எவ்வளவு வேண்டுமானாலும் பாதாம் சாப்பிட வேண்டும் என்பதல்ல, அதிகப்படியான பாதாம் சாப்பிடுவதும் தீங்கு விளைவிக்கும். எனவே ஒரு நாளைக்கு எத்தனை பாதாம் சாப்பிட்டால் நம் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாங்க. பாதாம் சாப்பிடுவதை பொறுத்தவரை ஆரம்பத்தில் இரண்டு பாதாம் பருப்பை தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிட வேண்டும். அதன் தோலை நீக்கிய பின் சாப்பிடுவது அதிக பலம் தருவதாக கூறப்படுகிறது. பத்து நாட்களுக்கு இரண்டு பாதாம் சாப்பிட்ட பிறகு செரிமான பிரச்சனைகள் இல்லை என்றால் எண்ணிக்கையை ஐந்தாக அதிகரிக்கலாம். ஐந்து பாதாம் பருப்புகளை தொடர்ந்து மூணு வாரங்கள் சாப்பிட்டு வந்தால் வயிற்று உப்புசம், வயிற்றுப்போக்கு அல்லது வேறு எந்த செரிமான பிரச்சனைகளும் ஏற்படவில்லை என்றால் அளவை பத்தாக கூட அதிகரிக்கலாம். சுமார் மூணு மாதங்களுக்கு பிறகு பாதாம் பருப்பின் அளவை பதினஞ்சு இருபதாக அதிகரிக்கலாம். இப்படி மாதங்களுக்கு ஏற்ப நாட்களுக்கு ஏற்ப அதை அதிகரித்து கொண்டு போகலாம். இந்த பாதாம் பருப்பை எப்பெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசமாக இருக்கும்போது, வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது, மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இந்த பாதாம் பருப்பை சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பில் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. உங்கள் உடலுக்கு பல வழிகளில் பயனளிக்கும் இந்த பாதாம் பருப்பை சாப்பிடுவதால் உங்கள் இதயம், எலும்புகள் அல்லது லிபிடோவை வலுப்படுத்த நீங்கள் விரும்பினால் அதற்கு பாதாம் பருப்பு உதவக்கூடும். பாதாம் பருப்பினை சாப்பிடுவது குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதம் எனப்படும் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது மற்றும் நல்ல வகையான உயர் அடர்த்தி கொழுப்பு புரதத்தின் அளவை அதிகரிக்க இது உதவுகிறது. இதய நோயாளிகளிலிருந்து உங்களை பாதுகாக்க உல உதவும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பாதாமில் உள்ளது. பாதாமில் கலோரிகளில் அதிகமாக இருந்தாலும் அவை எடை அதிகரிப்பு மற்றும் உடல் பருமன் அபாயத்தை குறைக்க உதவும். பாதாமில் உள்ள புரதம் மற்றும் நார்ச்சத்து உங்களை விரைவாக முழுதாக உணர வைக்கிறது. எனவே பாதாம் பருப்பின் உங்கள் பசியை திருப்திப்படுத்தும் அதே வேளையில் கலோரி உட்கொள்ளலை சிறப்பாக கட்டுப்படுத்துகிறது.
பாதாமில் உள்ள வைட்டமின் இ, பொட்டாசியம் மற்றும் கால் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது இதய நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கவும் உதவுகிறது. பாதாமில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இரண்டும் உள்ளது. இவை எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு நல்லதாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உணவு சாப்பிட்ட பிறகு உடலில் அதிகரிக்கும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பாதாம் உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு முக்கியமானதாக உள்ளது. உங்கள் இரைப்பை குழாயின் ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை பாதுகாக்க பாதாம் ஒரு நல்ல உணவாக கருதப்படுகிறது. குறிப்பாக கேரட் உங்கள் கண்களுக்கு மிகவும் நல்லது என கூறப்பட்டாலும் அதிக அளவில் பாதாமில் வைட்டமின் இ உங்கள் கண்களை பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாதாமை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ள வேண்டாம். ஏனெனில் இது எடை அதிகரிக்க வழிவகுக்கும். பாதாம் பருப்பை அளவோடு சாப்பிடுவது நல்லது. பெரும்பாலும் தோல் தயாரிப்புகளில் பாதாம் ஒரு முக்கிய அங்கமாக இருப்பது உணர உணர முடிகிறது. சருமத்திற்கான நிறைய நன்மைகளை பாதாம் கொண்டிருப்பதே இதற்கு காரணம். பாதாமில் கிரீன் tea மற்றும் புரோக்கோலியில் உள்ள ஃப்ளவனாய்டு உள்ளது. இந்த கூறு உங்கள் சருமத்திற்கு ஊட்டமளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள வைட்டமின் இ, மெக்னீசியம், ரிபோஃப்ளேவின், தாமிரம், இரும்பு, பொட்டாசியம், துத்தநாகம், வைட்டமின் பி, நியாசின், தயாமின் மற்றும் போலேட் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளதால் ஊற வைத்த பாதாமை சாப்பிடும்போது அது எளிதாக செரிமானம் ஆவதோடு அதில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்துகிறது. பாதாமில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் மெக்னீசியம் இதய ஆரோக்கியத்திற்கு நல்லதாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பாதாமில் உள்ள புரதம் மற்றும் நார்ச்சத்து பசியை கட்டுப்படுத்தி எடை இழப்புக்கு உதவுகிறது. வைட்டமின் இ சத்துக்கள் நிறைந்திருப்பதால் இது மூளையின் ஆரோக்கியத்திற்கு நன்மையாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் தோலுடன் சாப்பிடுவதை விட ஊற வைத்து பாதாமை சாப்பிடுவது அதிக நன்மைகளை தரக்கூடியதாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் எளிதாக உறிஞ்ச உறிஞ்சப்படவும் உதவுகிறது. அதிகப்படியான பாதாம் சாப்பிடுவது தீங்கு விளைவிக்கும். தினமும் சில ஊற வைத்த பாதாம் பருப்புகளையே சாப்பிடுவது நன்மையாக உள்ளது. பொதுவாக இந்த பாதாம் பருப்பு பார்த்திங்கன்னா உலகில் மிகவும் பிரபலமான மரக்கொட்டை வகைகளில் ஒன்றாக உள்ளது. அவை வந்து மொறுமொறுப்பாகவும் வலுவான சுவையுடனும் உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். பாதாம் பருப்பு சில நேரங்களில் சூப்பர் ஃபுட் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அவை நல்ல சுவையுடனும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதாகவும் கருதப்படுகிறது. நீங்கள் அவற்றை பச்சையாகவோ, வறுத்தோ அல்லது ஊற வைத்தோ அல்லது வெண்ணெயில் அரைத்தும் சாப்பிடலாம். ஒவ்வொரு வகையிலும் உங்கள் இதயம், மூளை, எடை குறைப்புக்கு பல மற்றும் பலவற்றிற்கு நல்லதாக அமைந்து உள்ளது. அதில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து உள்ளது. பாதாமில் ஊட்டச்சத்து மதிப்பு அவை அவை வழங்கும் பன்னெண்டு அறிவியல் அடிப்படையில் உள்ளது. இந்த பாதாம் பருப்பை எப்படி பாதுகாப்பாக சாப்பிடணுன்னு பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் சாப்பிடுவது அவற்றிலிருந்து அதிக பலன்களை பெற உதவுகிறது. அதே நேரத்தில் உங்கள் பிரச்சனைகள் ஏற்படும் அபாயத்தையும் இது குறைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள சோடியம் மற்றும் சர்க்கரை அதிகமாக உட்கொள்வதை தடுக்க உப்பு சேர்க்காத மற்றும் சுவையற்ற பாதாம் பருப்பை தேர்ந்தெடுக்கவும். செரிமானத்தை எளிதாக்கவும் ஊட்டச்சத்துக்களை விரைவாக உறிஞ்சவும் பாதாமை இரவு முழுவதும் ஊற வைத்து பிறகு சாப்பிடவும். அவை வாந்தியாக மாறாமல் இருக்க குளிர்ந்த உலர்ந்த இடத்தில் ஊற வைக்கவும். ஒவ்வாமை இருந்தால் உட்கொள்ள வேண்டாம். சிறிய அளவு கூட ஒவ்வாமை எதிர்வினைகளை ஏற்படுத்தும். என்ன நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.